வணக்கம். தமிழ்நாட்டுக்கு பேர் போன இட்லி அண்டு மாம்பழத்தை வச்சு ஒரு புதுசாக ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. இது வந்து நம்ம நம்ம ஊர் இட்லி வந்து இன்டர்நேஷ்னலாக ஒரு பெஸ்ட் ஃபுட்டுன்னு வேறு தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இந்த சீசன் வந்து சீசனில் கிடைக்கிற மாம்பழத்தை நம்ம வந்து ஜூஸாக கட் பண்ணி சாப்பிட்றது இல்லாமல் இதையே நம்ம ஃப்யூஷன் மாதிரி நம்ம வந்து ரவா இட்லியில் அந்த நம்மளுடைய பாரம்பரிய அரிசி மாவு உளுத்து மாவு வச்சு நம்ம ஏன் இட்லி செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. நான் அதை இன்றைக்கி வந்து செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் முக்கியம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து வெல்லம் தண்ணி எடுத்திருக்கேன், அரை கப்பு. ஒரு கப் வந்து ரவா எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டு மாம்பழம் வந்து பல்ப்பாக அரைச்சி எடுத்து வச்சு வச்சுருக்கேன், துகளெல்லாம் சீவிடணும். அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய இட்லி மாவு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. ஃபஸ்ட்டு ரவையை சேர்த்துக்கணும். அரைச்சி வச்ச மாம்பழம் கலவையை சேர்த்துடணும். அதுக்கடுத்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ண இட்லி மாவு ரெண்டு கப்பு அதையும் சேர்த்துடணும். அதுக்கடுத்து கரைச்சி வச்ச வெல்லம் தண்ணி வடிகட்டியும் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா கரைச்சி வச்சுனாச்சு. இதை அப்படி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுன்னு ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இப்போ இட்லி குண்டானில் தண்ணி கொதிக்க வச்சு இட்லி ஊற்றிடலாம். இட்லி மேலேயே கொஞ்சமாக ஒரு முந்திரி பருப்பு வச்சிடலாம். நல்லா இது அரை மணி நேரம் வேகட்டுன்னு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பக்கம் தோசையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வருது, சூப்பராக பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சுவையான மாம்பழம் இட்லி தோசை ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.